குடி.
இதுவரை குடித்த பழக்கம் இல்லை.
எவன் தான் குடிச்சு பாயக்கான், கத்துக்கினா குடிக்கிறான், அப்படியே குடிச்சாடுறான்.
கொடுக்கிற நான் குடிக்கிறேன்.
எல்லாமே இப்படி குடிச்சு தான் போய் சேர்றான்.
ஆனா இதை குடிச்ச உடலுக்கு எடுக்காது.
எது மன என்ன கல்ல குடிச்சாச்சா? ஆ, அது ஆல்கால், இது பயரசம்.
ஏடா கடைசியில கள்ளக்குறிச்சி சாக்குற? அது ஆல்கா, இது பழரசம்.
ஆமா ஆமா, எதுவும் ஆகாது, நீ குடியா நாங்கிறேன்.
இதை குடிச்சா ஒரு வாடை வருது.
அது அப்படித்தான் இருக்கும், உள்ள போச்சுன்னா சரியாகும்.
அப்படியா சொல்றேன்?
நீ சாப்பிடு, நீ நான் பார்த்துக்கிறேன். எவன் சொன்னாலும் குடிச்சிட்டு வந்துட்டானே. ஐயோ மோந்துக்கா மோந்துக்கா மோந்துக்கா.
என்னடா புது பழக்கம்?
இதான் பழ பழம். அப்பெல்லாம் ஊறுகாய் வாங்க துட்டு இருக்காது. இதை மோந்துன்னு வச்சியா, இது ஒன்று நாத்தம், அது ஒன்று நாத்தம். இந்த நாத்தம் போய் அந்த நாத்தத்தை அடிக்கட்டும். ஆ, நீ சாப்பிடு. நீ எல்லாம் அப்படித்தான் போடு.
எப்படி அதெல்லாம்?
ரெண்டாவது ரவுண்டு போடு. நிறைய டிமாண்ட் ஆகுது, புடிங்க மூட போறான். ஆ, போது நித்த போது நித்த.
ஓ பாக்கெட் வச்சு ஊருக்கு வாங்கி கொடு.
கள்ளக்குறிச்சி காரங்கள் சேர்க்க போறாங்க, நித்த. விட்டா போதும், அடிச்சுங்கிறான் கொஞ்சம்.
ஓய்
ஆ, போது ஏறிச்சு.
ஓய், உன்னை நான் என்னமோ நினைச்சேன்.
ஆ ஆ
நான் இப்ப நிக்கிறேனா இல்லை நடக்கிறேனா இல்லை நான் பறக்கிறேனா?
ஆ, உனக்கு எதுவுமே தெரியாது. அப்படித்தாங்கிறா, சூப்பராங்கிறா மாமா, சூப்பர் மாமா. உன் பொண்ணு எனக்கு தரியா?
ஏடா பெரிய பொண்ணு சரக்கு வாங்கி கொடுத்துருக்கிற.
ஆ, போதை ஏறிச்சுன்னா எவங்கிட்ட ஒன்னாலும் எது ஒன்னாலும் பண்ணலாம்.
ஓய், என் பொண்ணு என்ன, என் நாடே உனக்கு தான்.
ஆ சரி சரி விடு, நீ போதை அதிகமாகி போச்சே, நீ படு. என் கனவுல ஆயா வரும்.
ஆயம் என்ன வாய அழகா இருப்பான்.
ஆமாம் ஆமாம், சூப்பராக ஜெயமாலினி மாரி இருக்கான். அருமையாக பாட்டு பாடும். தென் கூடு நல்ல தென் கூடு திருமணமாகிட்ட தென் கூடு தென் கூடு பாடு, நீ பாடு வரும் பாரு.
சரி வீடு
கனவுல வரும், ஜாலியாக பாட்டு பாடு. ஐயோ ஐயோ, குடிகாரங்களே புத்தமாக்குறாங்க.
குடியான
அட டம்னு கொண்டாரா, ஏன்டா குடிச்சிட்டு கீ வீறீங்க? ஏன் வீந்துட்டு குடிங்களா? இதே மாதிரி நம்ம குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிறாங்கப்பா. வேச்சாவல வாந்தி எடுத்துட்டு குடிங்களா? பாரு, ஜட்டிலாம் வெளியே தெரிஞ்சுங்க, இப்ப மெலா ஜட்டி போட்டு.
வாந்தி
ஆனா போங்கடா டே, உங்களுக்கு ஜட்டி நான் ஜட்டி கேட்டு போட்டுக்கிறா.
பெரிய சட்டி போடா.
ஆ ஆ பாடா. ஆஹா, இவனை ஃபுல்லா ஊத்தி படுக்க வச்சாச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, கோணக்கால எட்டு வச்சு வா வா, ஏ குழந்தைங்க மணமகளே வா வா, உன் பீசக்கால எட்டு வச்சு வா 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 வா. ஐயோ, என்னம்மா கோவை சரளாம இருக்கிற?
ஸ்நேகிதனை ஸ்நேகிதனை ரகசிய ஸ்நேகிதனை.
ம், இல்ல
ஓய் ஆயா வந்துட்டான்.
மாமா ஆயா வந்துச்சு மாமா.
யாரா யா தொடப்பு கட்ட?
சீதா ஆயா படு படியா, இங்கதான் பக்கத்துல.
ஏ எங்க தேவை பக்கத்தெல்லாம் படுக்க மாட்டேன்.
ஏ
ஏய் யாருக்கு
என்ன?
நீ நீ இல்ல, நீ அறியாத பையன். நான் தான் காய்வேன், நான் தான் காய்வேன்.
சொல்லி எவ்வளவு
ஆ, நான் தான் காய்வேன். அம்மா படுமா,
ஏ ஏய் என்னடா?
நீ படு. அந்த அளவுக்கு தான் பேசுவாங்க உக்கால போய்.
ஏ ஏ மன்னர்ரா.
அவன் கிடக்குறான் விடுமா. ஆ மூஞ்சில பேச்சு கை வைக்க. டேய் தம்னு ரபியா, டேய் நாங்க அச்சு விடுண்டா தம்னு ரபியா.
தெரியாதுடா மன்னர்ரா.
மோ போதை வச்சு தெரியாதுமா அவனுக்கு. அன்னி கூட ரெண்டு வார்த்தை தேடிக்கோ, எதனா தேடிக்கோ.
டேய் நான் என்ன கை வைக்கிட்டான்? டேய் நீ பீஸ் கை வச்சுனா நான் என்னடா?
நீ எந்த கைனா வச்சுக்க.
ஆ நான் பீஸ் கை நானு.
சரி விடு, எதனா வச்சுக்கோ.
டேய் கேவ அம்தேரா கொஞ்ச நேரம்.
ஏய், யாரு
வாய்கள இதே போல தான் பேசி கிடப்பா போய் வருவாங்க. சரி படியா.
ஐயோ அப்பா கேம் பார்த்தல நான் படுக்க மாட்டேன்.
ஏ துட்டு ஓடமா வேணாவா?
ஐயோ
பிளான் நீ தான், நீ படுக்கிறியா இல்லையா? வேற ஆளை புக் பண்ணுவேன். அப்ப படு.
நீ வந்ததை படி.
ஆ பத்தா நீ வந்துட்டு இல்லை படுன்ற பேரு. படு படு டக்குன்னு படு. ஐயோ அண்ணா கோமனை வெளியே வந்து வாங்கிட்டா. என்ன கோமனை கட்டி வேணா நீ?
சீ இதெல்லாம் பழக்கமே இல்லை.
அப்ப வே வேற என்னத்துக்கா எவன் சொல்லுனானே தெரியலையா?
எவனோ சொறி விட்டுக்கிறான்.
ஏன் பிள்ளைய கடை வெட்டுறானு. படு படு. ஆ இசு போடு மாமா, இசு போடு. ஆ இசு போடு.
டேய் கம்முனி எனக்கு தெரியும் நீ பண்ணி. மாமா தூக்கி போடு மாமா. மாமா ஆனா ஒண்ணு இந்த நாடகம் உனக்கு சூப்பரா போச்சு மாமா, அருமா போச்சு இந்த நாடகம் உனக்கு.
ஏன்
ஜாலியா இருக்கிறாரு பாரு. ஐயோ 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 நல்லா காத்துக்கு போடு.
ஐயோ மேல போடாதீங்க.
காட்சி யாருன்னா அமைமா அப்ப ஐயா கத்துட்டா கத்துட்டா.
ஐயோ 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 பெருமாளை விட்டுட்டாங்க.
எங்க அம்மாளுக்கு கத்துட்டாவா? எங்க அம்மாளுக்கு ஐயோப்பா கெடுத்தானே அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே இழுத்தானே போடாவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தான். ஓஹோ ஓ ஓ
விலகாத இப்போ உனக்கு உலகம்னு இருக்குமா?
இளவரசி பார்த்தீர்களோ?
தளபதியாரே,
இந்த திருக்காட்சியை பார்த்துவிட்டுத்தான் மனதிற்கோடு உன்னிடம் வந்தேன்.
கூட்டு குத்துன்னு அவன் தான்.
நான் சொல்லும் வார்த்தை அப்போது உன் செவிக்கிறவில்லை. இப்போது ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டிய மன்னன் ஒரு நாட்டுக்காரருடைய கட்டி புரண்டிருக்கிறார். தக்க பதில் நீங்கள் தான் உரைக்க
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை நான் கேவலமா பேசிட்டேங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பதற்குமா? ஒரு நாட்டு மன்னன் நாட்டிக்காரோட கட்டி புரண்டிருக்கிறான். அவையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
இவனுக்கு எப்படி தெரியும்?
கற்பை இழந்து நிற்கிறாள் ஒரு நாட்டியக்காரி. மணிவரி நாட்டில் நீதிக்காக வாழ வேண்டிய பெண் சிங்கர் கேள்விதானே, நீதான் உரைக்க வேண்டும்.
அட என்னடா
பேசுங்க.
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலை உங்களுக்கு எவ்வளவு நாள் இருக்குது? குடிப்பழக்கம் உங்களுக்கு என்ன தப்பு?
தப்பு.
ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த நாட்டுக்கார அரண்மனை தங்க வைக்காதீங்க பாரு. நீங்க என்ன ஒரு சின்ன பெண்ணு உங்களுக்கு ஒண்ணே தெரியாது, உள்ள போமான்னு தங்க வச்சீங்களா?
நீ பேசுறது தப்பு. என்னை முப்பது வேலை நடத்தின இல்லையா, என் உடல் டயர்டாகுதுன்னு அது நிற்கிறான் பாரு.
ஆமா. யாரு?
நிக்கிறேன் உக்காந்துக்கிறாரு.
காட்டி கொடுக்குறான்பா காப்பி
அந்த நிக்கிறான் பாரு, அவன் சொன்னான்
குடிகாரவனா?
என்னன்னு சொன்னா?
இதை பழரசம், இதை குடிச்சா உடல் டயர்டு.
ஐயோ போட்டு கொடுத்தான்பா குடிக்காரன்.
பாவி. டேய், எங்க அப்பா உனக்கு நான் பாவம் பண்ணாரு, உனக்கு என்ன துரோகம் பண்ண பாவி. அவர் குடி வாங்கி வச்சு அவளை கூட்டி வச்சு நீ நல்லா இருப்பே நீ.
ஏமா தம்முன்னு அவர் மன்னர், நான் வேலைக்காரன்.
என்ன
கேட்டா வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னது?
என் விஷம் கேட்கறாரு, வாங்கி கொடுக்கறது தானே?
வாங்கி கொடுப்பேனே.
அப்பாவி, என் நன்றி கட்டவனே, ஆனா துரோகி. நாங்க எங்க அப்பா உனக்கு என்ன கெடுதல் பண்ணாரு, உனக்கு என்ன பண்ணாரு?
இளவரசி,
இல்ல நீ கூட எங்கனா போறேன்னு சொல்ல அனுப்பிச்சு வைப்பேன்.
அட பாவி, என்ன ஊரு மேல பார்த்தாலும் அட டேய், அட துரோகி, அட மோசக்காரன்.
இளவரசி, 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 தவறு செய்த உன் தந்தை அவன்
ஐயா,
கூட்டி கொடுத்தோன்னே இவன் தான்
யார்? ஒரு வாழைப்படையில் இருக்க வேண்டியவன். அவன் ஒரு சுவாது சூது சாது தெரியாது.
பேசுறான் பாரு.
அட தூது தழுப்பா தழுப்பா.
சூதுவாது.
எடுவாது சூத்தி அவன்.
அவன் என்ன செய்வான்? அவன் ஒரு ரெட்டாங்கட்டமா, அவன் ஒரு மூல வளர்ச்சி இல்லாதவன்.
நான் ரெண்டாம் கேட்டான், நான் கூட்டி கொடுத்து இவன் தான்.
அவன் என்ன செய்வது?
என்ன ஊர் மேல போக சொல்றதா?
இளவரசி, தவறு செய்தது நம் தந்தை. நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் அவமானம்.
ஐயோ
பாவி செய்த பாவி, நீ ஒழுங்கா இருந்தா நான் ஊர் மேல போக சொல்லிருப்பேனா?
அப்பாவை கேளுமா.
நீ ஒரு நாட்டு மன்னம் செய்ய வேண்டிய வேலையா இது? சரி, வாயை மூடுங்க.
அவனுக்கு என்ன கெடுத்து விட்ட அகப்பட்டவள் எப்படியோ.
அம்மா கொஞ்சம் எழுந்துருங்கம்மா.
என்னடி எக்காலம் கடிக்குது?
அம்மா எழுந்துருங்கம்மா, உங்களை தம்மா. அம்மா எழுந்துருங்கம்மா.
என்னால எந்திரிக்க முடியல, நான் எந்திரிக்க மாட்டேன், எந்திரிக்க முடியலங்க.
என்னம்மா என்னம்மா அம்மா ஏந்துக்க முடியலையா? வா, நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு அந்த ஆள் உன்னை கற்பாயிட்டான்.
அட சே, வாய் மூடு.
கற்பாயிச்சாரு.
சின்ன கதை கூட ஊதி ஊதி பெரிய கதை குழம்பு மாதிரி ஆக்குதே.
ஆமா, ஊத்தனா தான் வெடிக்கும்.
டிஆர் பாட்டு சேனல்ல பிடிச்சாம ஒரு கடைக்குது. அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடி போதையில தவறு செஞ்சுட்டாருமா. அவர் தவறுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
உங்களை நான் கையெடுத்து கும்பிடுறேன். மன்னிப்பு கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அப்பா
எனக்கு கற்பு வேணும்.
கற்பா மானம்மா கண்ணகியாம் சீதையா நடுத்தருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ பாவம்.
ஏய் விளங்காதன, கற்பு எந்த கடையில விற்குது?
கருப்பு வேணும் கருப்பு வேணும்னு கேட்டா நான் என்னம்மா செய்யறது?
பங்கால விற்கிது.
கருப்பு வேணும் கருப்பு வேணும்னு கேட்டா நான் என்னம்மா செய்யறது? நானு
எனக்கு தேவை கற்பு தான்.
உள்ள டபாலுக்கு எடுத்துக்குவா.
லூசுகளே, இடத்துல போறவங்கள லூசுகளே.
தாடு
அது கருப்பு இல்லடா, கருப்பு.
ஏன் ஒண்ணு ஒண்ணுமா இருக்குதா?
ஏன் உனக்கு தெரியாது என்ன?
நானா உள்ள போந்தா பார்த்தேன்.
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ தவறு செஞ்சுட்டாருமா, இல்லைன்னு சொல்லலம்மா. எங்க அப்பாவை மன்னிச்சிடுங்கம்மா. அம்மா
மன்னிப்புல வேணும் எனக்கு.
ஏமா கத்துறீங்க? அழுவாதீங்கம்மா, போற போட்டாதீங்கம்மா. பாக்குறவங்கள கேவலமா நினைப்பாங்கம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா.
அழாதம்மா.
எனக்கு மானமாக்குதுமா.
மானமா இருக்கும் உனக்கு.
ஆமா வேணாம்மா, பிளீஸ்மா, அசிங்கமாக்குதுமா. தங்க புண்ணு வச்ச மாதிரி அடிக்கட்டுமா போய். அம்மா பிளீஸ்மா.
டேய் மாடு சனிக்கு வந்துட்டு ஓட்டுறா.
நீங்க கத்துங்க.
ஆ,
மாட்டு மாதிரி
அம்மா அம்மா அம்மா
டேய், இந்த மாட்டுக்கு காளை மாடு தமிழ்நாட்டு கிடையாது, ஆந்திரா தான். நல்லா காரம் சாரமா பொரோட்டாலாம் துட்டு ஓட்டுறா.
நேற்றுதான் டாடா ஏசியா கறிகோளம் ஆந்திராவுக்கு.
அது
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சா இல்லைன்னு சொல்லணுமா? அதுக்காக ஏமா கத்துறீங்க, ஊரை கூட்டுறீங்க? ப்ளீஸ்மா,
கூட்டாதம்மா.
கூட்டி குத்தும் கூவிங்கிறான்.
நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா, தயவு செஞ்சு. அம்மா, அம்மா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா.
எதா இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு நல்ல சொல்யூஷனா வேணும்.
சொல்யூஷன் நான் பங்கர்ல இருக்குது வாங்கி வர ஓட்டிக்கிறியா?
ஒத்தாதடா, வாய்ங்க அதை அப்படியே ஃபுல்லா ஊத்தி விட்டுரு, அப்படியே புடிச்சுக்கோ.
ஆ அவ்வளோதான்.
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்ச நான் இல்லைன்னு சொல்லல, தப்பு செஞ்சு உங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணுமா? அதனால நான் சொல்றது கேட்பீங்களா?
என்ன தண்டனை இது? யாருக்கு? எனக்கா தண்டனை?
என்னுடைய அப்பாவுக்குமா.
என்ன தண்டனை?
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
வேள்வி,
இது ஒப்பனுக்கு தண்டனை இல்லை, எனக்கு தாண்டி தண்டனை.
திருமண வயதுல ஒரு மகள் இருக்கும்போது அவளை திருமணம்
வாய போடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த பெண்ணை அவளை கட்டி போட்டு கருப்பு போயிட்டு ஊரை போட்டுறா, அசிங்கப்படுத்துற, கேவலமா இருக்குது. ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது.
தப்பு.
என்ன தப்பு? வாய போடுங்க.
மது அருந்தினா உண்மை, எந்த பெண்ணையும் மனசார கிடைக்கும்.
ஆ, நான் பார்க்கவே இல்லையா அவளை கட்டி
ஏமா ஏமா அவர் சண்டை போடாதுமா, அவர் மேல எந்த தப்பும் கிடையாது. பாவம், நல்ல மனுஷன் அந்த ஆளு, பாவம்.
ஆ, நான் என்னடா பண்ணேன்?
ஆ தப்பு பண்ணலாம் நீ தான். உங்க அம்மா எப்ப செத்தாங்களே அப்ப ரெண்டாவது தரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். நீ பண்ணி வைக்கல, காஞ்சிங்க இருந்தாரு கம்மாங்கொல்ல இறங்கி
ஆ கம்மா இறங்கி
கேட்டானா?
கேட்கணுமா? பெட்ல போய் தலகான் வர மாத்திரம் பார்த்தா நாலு தலகான் கீஞ்சு போய்க்குது.
ஏண்டா
உங்க அம்மா நினச்சின்னு பொறாண்டுட்டு இருக்கிறாரு. பஞ்சிலா வலி வந்து வீந்துக்குது.
ஏண்டா டேய், நான் என் பெட்ரூம்ல சேர்த்தேன் பத்தியா?
ஆ பஞ்சிலா வலி வந்து வீந்துக்குது.
பெட்ரூம்ல பஞ்சு வரக்கூடாது.
அப்ப
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா. என்னுடைய அப்பா வயதாயிட்டாருன்னு நினைக்காதீங்க. என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்க.
ஆட கூட்டி குத்து கூட்டி
இல்ல, நான் கேக்குறேன், உங்க அப்பா என்ன ரேப் பண்ணிட்டாரோ அதனால கடிக்க சொல்றீங்க.
ஆ. ஆமாம்மா, நான் தவறெல்லாம் நினைக்க மாட்டேன்,
ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க.
என்னமோ சொல்ல
சொல்லுங்கம்மா.
இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ அது
எடுக்கிறான் அவன், எடுக்கிறான்.
நீ தான் ஏத்து காட்ட சொன்ன.
என்னத்த எடுத்துக்காட்டு சொன்ன?
யாருக்கு தெரியும்?
டேய், என்னத்த எடுத்து காட்டுற?
இருக்குதான் ஏத்து காட்ட முடியும். ஆ ரெண்டு எலுமிச்சம் வச்சுங்கிறா.
அது எனக்கு வேணடா, என் வீட்டு மரமே இருக்குது. இல்ல வேணா இல்ல.
உங்களுக்கு இருக்குதா?
ஆ
பலாப்பழம்.
பலாப்பா எங்க தனியா அடை கொடுக்குமா,
ஓ பேக்குதா அவன் வீட்டுல தோ பலா தோப்பே.
அடை கொடுக்குமா படு. நான் என்ன சொல்றேன், உங்க அப்பா என்ன ரேப் பண்ணிட்டாரு கட்டிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா, சொல்லுங்க.
ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேன், அது இருக்கிறார்ல அந்த ப்ரோ,
யாரு
ஏய் உருவானா ஜாயிட்டுக்குள்ள பார்த்தானா?
ஏ ப்ரோனா சகோதரர் தானே?
சாரிம்மா, படிவு புள்ள.
ஆமா. வாய மூடுறான்.
யாரு? மேய்ச்சி
எவடி அவ என்ன சொன்னப்போ?
இல்ல அவர் சொன்னாரு.
அப்படி ஒருவேளை அவர் உங்களை அந்த மாதிரி பண்ணிட்டாருன்னா அவரை கட்டிக்க சொன்னா கட்டிப்பீங்களா?
அட சே, வாய் மூடுங்கம்மா.
ஏன்
போய் போய் ஒரு வேலைக்கார பையனை போய் சேர்த்து வச்சு.
வேலைக்காரே
ஏய் சீ, என்ன வந்துருவ வேலைக்காரன் நீங்க. ஒரு வேலைக்கார பையனை கூட போய் சேர்த்து வச்சு பாரு.
அப்ப நான் மட்டும் கேவனை கட்டிக்கணுமா?
தேவையில்லாம் சொல்லாதீங்க. என்னுடைய அப்பா இந்த நாட்டுக்கு மன்னர். அவன் அரண்மனைக்கு மட்டும் காவல்.
அவர் கட்டிக்கினா உன் பாதுகாப்புமா, உன் நிலத்துக்கு
என்னங்க பாதுகாப்பு
என்
பாதுகாப்பு. ஆமா ஆமா, அப்படியே கிடக்கும் வச்சுங்கிட்டு
அப்படின்னா?
என்ன நிலம்?
நிலம்தாம்மா, இது உனக்கு தெரியாதா? உனக்கு
அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அந்த குழந்தை நீ
ஆடா கூட்டி குத்தும் கூலி கிடக்குறான்.
அம்மா, என்னுடைய அப்பாவை எனக்கு திருமணம் செஞ்சுன்னு வச்சுக்க.
நான் உங்களை பாப்பனா, நான் அவனுக்கு கொடுப்பனா, நான் அந்த மூலிக்கு கொடுப்பனா?
என்ன கொடுப்ப?
இருக்குது நூறு நூறு கூட.
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செய்யணும். இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அரண்மனை அனைத்து உன்னுடைய பேர்ல இருக்கு. இந்த நாட்டுக்கு நான் உங்களை நான் மகாராணி ஆக்குறேம்மா. தயவு செய்து சொல்றேன், என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கம்மா. ப்ளீஸ்மா, உன்னுடைய காலில்
அழாதம்மா.
திருமணம் செஞ்சுக்கன்னு சொல்லுங்கம்மா.
விடுங்க. இல்ல இல்ல ஓகே,
நீங்க சொன்னாதான்
பாத்துமா பாத்துமா.
அதான் ஓகேடி.
என்ன ஓகே?
நான் உங்க அப்பாவை பண்ணிக்கிறேன், உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ணிக்கிறீங்க? மொட்டையா சொல்றீங்களாம்மா?
தலையை
ஆ சரிம்மா,
ஆடா பாய்கள, இந்த சிங்கம் படத்துல இந்த சந்தானம் இப்படி தான் பேண்ட்டு கழட்டுவான்.
எழுத்துக்கினா
அது மாதிரி உன் பாவாடை அவுக்குறாப்புளுக்கு ஒத்துக்கணும். நீ
ஏமா பாவாடை வந்துச்சா?
நீ மூடு.
தாலி எடுத்துங்கப்பா.
கட்டி கூட
ஆனா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன்,
ஆ சொல்லுங்கம்மா.
சொல்லுமா.
நான் அவருக்கு மட்டும் கிடையாது, இந்த சமுதாயத்துக்கே சொல்றேன்.
மா மா என்னம்மா வேணும்? வாய்ப்பு வேணுமா?
கொஞ்ச நேரம் ஆகட்டும், அது இன்னும் கொஞ்சம் காயா இருக்கு.
காயாக்குதா?
ஆமா வச்சுன்னு வச்சுங்க, கொஞ்சம் செவ்வாய வைக்க கூடாதா?
பாயமாகனா பாதி பாதி வந்துருமே. ஏம்மா இது போல இருந்தா தம்மா உன் நல்லது.
செவ்வாழை ஆப்பல்லம்மா.
ஐயோ செவ்வாழை தாங்க பிடிக்கும்.
மோ நல்ல
டேய் ஓடா, நீ சொல்ற போடா.
பாயமாயிடுச்சுன்னா போல போலான்னு.
இந்த பையன் என்ன பேதமா உசி பத்தி விட்டுறான். நம்மளுக்கு அதே மாதிரி எண்ணம் போவோம்,
பச்சை வாழைப்பழம் நீட்டாக தான் இருக்குது.
பச்சை வாழைப்பழம் தாண்டி
நம்மளுக்கு ஆகாதுடி.
ஓ
அதனால
சீதளம் கோல்ட் ஆயிடாது.
ஆ ஆ ஊடு
சொல்ல வந்து மறந்துட விட்டா தாலி அந்த பையன். ஐயோ எதில் விட்டோம்?
அதில் தான்.
ஆ என்னன்னா ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அரசியல பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வா
மா மா மா
ஒரு வாழ்க்கை ஒண்ணு வா எல்லாத்துக்குமா ஒரு வாழ்க்கைன்னு ஒண்ணு வாழ்றோமா?
மா
ஒரு ஒரு நாட்டுக்கு மன்னர் தானே, ஒரு மன்னர் தானே.
ஆமா ஆமாம்மா.
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழணும்.
அப்ப அவர்னா நீதிக்காக வாயதோ.
ஏய், சீ, வாய்
கட்டி பால கட்டி பால கட்டி பால கையும் தந்துமானேனா வடிவலை ஏத்துமா
தாலியா.
ஏய்,
என்னடா வேலை செய்யறா? மன்னனுக்கு திருமணம் நடக்கல.
ஏங்க தம்முனுங்க.
என்னடா
இப்ப என்னையான் தட்டா,
என்ன வேலை செய்தா?
என்னையான் தட்டா?
டேய், திருமணம் நடக்கிறது, நீ என்ன வேலை செய்தா?
ஆமா, நான் தாலி எடுத்து போன போறதுக்கா ஏன் செய்யக்கூடாது?
நீ செய்யலாமா அந்த வேலையை?
தம்முன்னு இருங்க.
என்ன
இந்த நாடகம் மேடை போட்டாங்க. ஒரு வேலையை செஞ்சு அந்த மேடை போட முடியுமா?
முடியாது.
நாலஞ்சு பேர் சேர்ந்தா அந்த மேடை போட முடியும்.
உண்மை உண்மை.
அதே போல தான் கல்யாணமும். அவர் மாலை போட்டால் நான் தாலி போடுறேன் முதல்ல.
டேய்
ஐயோ என்னம்மா?
ஓ என்னம்மா என்ன ஆச்சு?
டேய் டேய்
சொல்லுங்க.
ஐயோ ஐயோ,
என்னம்மா என்னம்மா திருமணம் நடந்து
நான் எப்படி சொல்லுவேன்?
வாயில் தான்
பதறாமல் சொல்.
வாயில் தான் சொன்னா.
இல்ல, நீங்க எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க.
ஆமா என்னம்மா என்னம்மா நெஞ்சு பிடிக்கிறா, நெஞ்சு பிடிக்கிற ஆளா நீ?
வந்து என்ன பிடிக்கிட்டோம் சொல்லு. ஆ,
இல்லைம்மா சொல்கிறேம்மா.
அங்க போய் நின்ன, அப்புறம் உக்காரு. நாங்க ஒருத்தர் உக்காந்துட்டேன். நானு
ஓ உக்கார சொன்னாங்களா?
வாழ்க்கையில எப்பயுமே உக்காந்தது கிடையாது.
அப்போ ஆமா, முட்டி போடு போ. அடா டேய், சாமி வணங்குதுக்கா.
அது ஐயோ, ஏன் கேக்குறேன்? நான் வணங்காத தெய்வம் கிடையாது.
ஆ எனக்கு தெரியுமா, எத்தின்னு கோயிலில் பார்த்துறேன், முட்டி போட்டுனே மணி அடிப்பேன்.
ஏய், இவன் செல்வது எல்லாமே சிவன் கோயில் தான்.
ஆ மணி அடிப்பாங்க தெரியுமா முட்டி போட்டுனே.
ஐயா அங்க உக்காந்துருந்தேன். ஐயா அங்க உக்காந்துருக்கும் போது அந்த அண்ணா வந்து பேசியிருந்தாரு.
யாரு
அது
இவரா இவரா
ஆமா, என் பேர் வெங்கடேசன், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
இவரா முட்டியாக்குறாரா?
நாவல் அவர் தான்.
ஆ அம்மையாக்குறாரா?
இதை கேளுங்க, நீங்க சொன்னீங்களாமே மாலை அவர் மாத்திட்டோம்.
ஆ ஆ ஆமாம், நான் தாலி கட்டுறேன் முதல்ல யார் நான்.
அதுக்கு அவர் சொல்றாரு, இன்னும் எனக்கு கல்யாணம் கூட ஆகல, முதல்ல நான் பண்ணிட்டேன்னு கேக்குறாரு.
யார் யார்?
இரு இரு, ட்ரை பண்ணி பாரு, ட்ரை பண்ணி பாரு.
பாவி
ஏண்டா பட்டா எழுந்து பயிர் உங்களுதா?
உனக்கு ஈஸி தானே கூட.
பாப்பா தாலி கட்டு பண்ணி கட்டு.
ஆகட்டும்.
ஏதோ பிளான் பண்ணி கல்யாணம்
மன்னனா இருந்தவன் மதுவருந்தினேன். அதன் விதியின் விளையாட்டு எனக்கு மலர் மாலை என்று சொன்னால் ஒரு கொற்றவன் தவறு செய்து விட்டேன். நான் செய்த தவறுக்கு ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான். அடுத்தவன் குற்றத்தை நான் சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாது. அதற்கு தான் இந்த திருமணம். அம்மா வேல்விழி, விதியின் வசம் மலர் மாலையாக மாற்றிவிட்டது.
அப்பா
இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவள் உருவப்படத்துக்கு
ஆ அச்சாம்பர் பல்பு
ஆமா, அரண்மனைக்கு வர நாட்டிக்காரி கிரகாட்டுக்காரி எல்லாம் கெடுத்து கெடுத்து திருமணம் செஞ்சு அரண்மனையில தாலி கட்டி வைங்க. நான் எத்துமே மாலை அம்மா படத்துக்கு மாட்டுறேன்.
நீ நினைப்பது தவறு.
துட்டு ஆட்டு போவாங்க.
ஆ
அவளை நான் நாட்டியக்காரி நினைக்கவில்லையே.
ஐயோ,
உனது தாய் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவளை பார்ப்பதை போல்தான் நான் பார்த்துக்
ஆ
அந்த ஆள் வந்த
கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
உடனே வாங்கிட்டான்.
ஆமாம்மா.
சரிங்க அப்பா, நீங்க சந்தோஷமா இருங்க. நான் மலர்வனை போயிட்டு வந்துடுறேன்ப்பா. சரிப்பா, பாய்.
அண்ணா, தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ இந்த திருமணம் முடிந்து விட்டது. நாட்டியக்கார் என்று அழைக்கப்படுத்தாமல் நகமும் சதையும் போல் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
நைஸா புரிஞ்சு பேசுறான் பாரு.
வருகிறேன் நகர்வலமன்னா.
கை கொடுங்கள், கொடுத்து வைத்தார். வரி குதிரை ஏற போற.
நான் பென்ஸ் வண்டியே பார்த்தேன்.
அது மாட்டு வண்டி, இது பல்சரு. முறுக்குன்னா தூக்கின்னு ஓடிக்கினா இருக்கும்.
எத்தனை வண்டியை பார்த்தோம்.
ஐயா நீ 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 பாப்பா
டேய் டேய், அங்க என்ன பார்த்த?
அது ஒண்ணும் இல்லை.
டேய் டேய், பின்னாடி என்னடா பாக்குற? முன்னாடி பாரு.
அது ஒண்ணும் இல்லை, மனம் பிராந்தி.
என்ன
நான் என்ன சொல்றேன்னா.
என்னடா?